தவெக சார்பாக பேசக்கூடிய அந்த அரசியல் விமர்சகர் சொல்றாரு, அந்த டீயை விட இந்த கப்பு ரொம்ப சூடாக இருக்குன்னு இடும்பாவனம் கார்த்திக்கை மேலும் சீண்டி பார்க்குற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இறந்து போன நாற்பத்தோரு பேரும் எங்களை பார்க்க வந்து செத்து போனான், எங்கள் தலைவர் விஜயோட மு முகத்தை பார்க்கறதுக்கு வந்து செத்து போனான். அப்படி இருக்கிறப்ப அவன் செத்ததுக்கு நாங்களே வருத்தப்படலை, நாங்களே பெரிய அளவில் அதுக்கு இரங்கல் கூட தெரிவிக்கல. அப்படி இருக்கிறப்ப நீ ஏன் கொதிக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த அர்த்தத்தில் தான் சொல்ல வர்றாரு. டீயை விட கப்பு சூடாக இருக்குன்னு. இதை கேட்டதுமே மிகப்பெரிய அளவில் கோவத்துக்கு உச்சிக்கே போயிட்டாரு இடும்பாவனம் கார்த்திக். மேலும் குறைக்காத குறைக்காதன்னு சொன்னதும் உடனே இடும்பாவனம் கார்த்திக், இது என்ன, நான் என்ன நாயா, என்ன குறைக்காதன்னு நீ சொல்றது என்ன நாயின்னு நினைச்சு சொல்ல வரியா அப்படிங்கிற அர்த்தத்தில் ஆனால் எடுத்துட்டாரு.
ஒரு இரங்கல் சொல்றதுல என்ன சார் ப்ராப்ளம் வருது?
இந்த டீயை விட கப்பு ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னு தெரியல. இங்க பிரச்சனை என்னன்னா, இந்த மீடியா ட்ரையல் நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, இந்த டீ நான் இத்தனை அண்ணன் குறைக்காதீங்கண்ணா, என் டைம்ல குறைக்காதீங்க.
ஏ இருங்க, எவ்வளவு கேவலத்தனமான மோசமா பாருங்க. என்ன டீயை விட கப்பு கூட இருக்கு, அதுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல முடியல.
நீங்க
யோ என்ன என்ன குறைக்காத,
இல்ல இல்ல
என் டைம்ல குறைக்காதீங்க.
என்ன என்ன குறைக்காதனா,
வேண்டாம் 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 வேண்டாம்
என் டைம் எனக்கு கொடுத்த என் கொடுத்த
என்ன குறைக்காதனா, என்ன குறைக்காத,
இடும்பாவனம் கார்த்தி வேண்டாம்.
டைம் குறைக்காதீங்கன்னு சொல்றேன். உங்களுக்கு என்ன அப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி
வெறியாடு, என்ன குறைக்காத,
அண்ணா டைமை குறைக்காதீங்கன்னு
வேண்டாம் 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 வேண்டாம், நிதானம்
என்ன குறைக்காத, என்ன பேசுது,
சார், என்
ரொம்ப முக்கியம்.
என்ன பேச்சு
இல்ல இல்ல
டைமை குறைக்காதீங்கன்னு நான் சொன்னேன்.
குறைக்காத? நாயா நானா
இல்ல இல்ல நிதானம் ரொம்ப முக்கியம்.
என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன்.
என்ன என்ன குறைக்காதீங்களா?
இடும்பாவனம் கார்த்தி இல்ல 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 வேண்டாம்,
குறைக்காத, என்ன குறைக்காத?
என் டைம்ல
உட்காருங்க.
ஏய் வெறியாடு நான்
குறைக்காதீங்கன்னு சொன்ன உங்களுக்கு எப்படி தோணுது?
இடும்பாவனம் கார்த்தி ஏன்
சரி, நான் நான் அப்ப கேட்கறேன்,
என்ன குறைக்காத
இடும்பாவனம் ஒரே
கேட்கறேன். இதுதான் பாருங்களேன்,
பேச்சா?
ஒரே இல்ல
குறைக்காத உன் தலைவன்
இந்த மீடியா இந்த மீடியா ட்ரையல
ரணஞ்சித்
என்ன குறைக்காத,
தான் இந்த மீடியா ட்ரையல தான் ஒதுக்கி வச்சுட்டு தான் நான்
இல்ல ஒரே இடும்பாவனம் கார்த்தி
குறைக்காத, என்ன பேச்சு குறைக்காத?
அமைதியா கேட்ட பார்த்துட்டோம்.
நீ குறைச்சிட்டு இருக்கியா?
இடும்பாவனம் கார்த்தி.
அண்ணா MEDIA என் டைம்ல குறைக்காதீங்கன்னு சொல்ல உங்களுக்கு எப்படி தோணுது?
குறைக்காத, என்ன குறைக்காத, குறைச்சிட்டு இருக்கனா?
நான் MEDIA என் டைமை குறைக்காதீங்கன்னு சொன்னேன்.